அன்பர்களே, நமக்கு அறிமுகமான தெய்வங்கள், ஆபத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் என்று சொல்ல போனால் கருப்பண்ணசாமியும் மதுரவீர சாமியும் தான் எடுத்துக்கொள்வார்கள்.
சனாதன தர்மத்தையும் சமத்துவ வாழ்க்கையையும் நிலைநாட்டி நிற்கும் எங்கள் ஐயனாரே. அண்டத்தின் நிழலாகி அதிகார கலையாகி அடியார்க்கு அருள் புரியும் ஐயனாரே.
சற்றென்று ஓடி வரக்கூடிய தெய்வம் துள்ளலான தெய்வம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கருப்பண்ணசாமிக்கு உண்டு.
ஆன்மீக கடலாகி ஆனந்த சுடராகி உள்ளத்தின் இருளோட்டும் ஐயனாரே.
ஆடல் அரசன், அழகன், பெருமை வாய்ந்தவன், கத்தியோடு கத்தி பாயக்கூடிய தன்மை உடையவன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு
அழகான அலங்கார ஐயனாரே, அனலான கனலான ஐயனாரே, கருவான உருவான ஐயனாரே, கதியான விதியான ஐயனாரே.
யதார்த்தமான தெய்வம். ஆதி ஒரு காலத்திலேயே இருந்து பதினான்கு வகையான
ஜொலி ஜொலிக்க பல்ல பெட்டி பறிஞ்சு கட்டி வந்தீரே ஐயனாரே.
வர்ணனை உள்ளவருக்கும் வர்ணம் உள்ளவர்களுக்கும் தெய்வமாக இருக்கக்கூடியது.
அருவா மினு மினுக்க அசையாத தேரு போல மயக்கிற ஐயனாரே.
கீழே ஏழு ஜாதி, மேலே ஏழு ஜாதி சொல்லக்கூடிய அத்தனை ஜாதிகளுக்கு உண்டான ஒரே தெய்வம், பாகுபாடு இல்லாத தெய்வம் மதுரவீர சாமியை சொல்வார்கள்.
ஐயா திருவா ஜொலி ஜொலிக்க பல்ல பெட்டி வரிஞ்சு கட்டி வந்தீரே ஐயனாரே. அருவா மினு மினுக்க அசையாத தேரு போல மயக்கிற ஐயனாரே.
இதிலே ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஐயனி மெய்யனி ஐயனாரப்பண்ணி.
நடமாடும் நடுசாம.